ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ் எல்லாம் கொடுக்கறது மூலமா welcome to Prasad Arun YouTube channel. நம்ம சேனலுக்கு இதான் நீங்க முத முறையா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு துறைவாரியான கலைச்சொற்கள்லாம் தொகுத்து பெரிய புத்தகமா போட்டு கொடுத்துருக்காங்க. அதை பகுதி பகுதியா பிரிச்சு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதுல பகுதி பதினான்கு, பார்ட் ஃபோர்டீன், அதை தான் பார்க்க போறோம். நிறைய பேர்த்துக்கு நம்ம சேனலோட வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் கொடுத்துட்டு வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கான முதல் வார்த்தை ஆக்சசரி மினரல். ஆக்சசரி மினரல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆக்சசரி மினரல் அப்படின்னா துணை கனிமம் அப்படிங்கிறது அர்த்தம். ஆக்சசரி மினரல் துணை கனிமம். ஆக்சசரி மினரல் இதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. A C C E S S O R Y accessory mineral, M I N E R A L accessory mineral துணை கனிமம், துணை கனிமம். ஆக்சிடென்ட் எதிர்பாரா நிகழ்ச்சி. ஆக்சிடென்ட்னா எதிர்பாரா நிகழ்ச்சி, ஏதம், நேர்ச்சி, விபத்து, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க. ஆக்சிடென்ட் அப்படிங்கிறதுக்கு எதிர்பாரா நிகழ்ச்சி, ஏதம், நேர்ச்சி, விபத்து, இத்தனை வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க தமிழ்ல. Accident spelling A C C I D E N T accident, A C C I D E N T accident அப்படிங்கிற வார்த்தைக்கு எதிர்பாரா நிகழ்ச்சி, ஏதம், நேர்ச்சி, விபத்து, இத்தனை வார்த்தை கொடுத்திருக்காங்க. ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் நேர்ச்சி காப்பீடு, நேர்ச்சி காப்பீடு. ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் நேர்ச்சி காப்பீடு. Accident A C C I D E N T accident insurance, I N S U R A N C E insurance. Accident இன்சூரன்ஸ்னா என்னது? நேர்ச்சி காப்பீடு. ஆக்சிடென்ட் லீவ், ஆக்சிடென்ட் லீவ் நேர்ச்சி விடுப்பு, நேர்ச்சி விடுப்பு. Accident leave. A C C I D E N T accident leave, L E A V E accident leave நேர்ச்சி விடுப்பு.
Accident policy, accident policy நேர்ச்சி காப்பீட்டு ஆவணம், நேர்ச்சி காப்பீட்டு ஆவணம். ஆக்சிடென்ட் பாலிசி நேர்ச்சி காப்பீட்டு ஆவணம். A C C I D E N T accident policy, P O L I C Y policy நேர்ச்சி காப்பீட்டு ஆவணம். ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர், ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர் நேர்ச்சி பதிவேடு, நேர்ச்சி பதிவேடு. ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர், ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டரோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திக்கங்க. A C C I D E N T accident register, R E G I S T E R, R E G I S T E R accident register நேர்ச்சி பதிவேடு. ஆக்சிடென்ட் ரிப்போர்ட், ஆக்சிடென்ட் ரிப்போர்ட் நேர்ச்சி அறிக்கை, நேர்ச்சி அறிக்கை. A C C I D E N T accident report, R E P O R T report, R E P O R T accident report நேர்ச்சி அறிக்கை. Accident reserve fund, accident reserve fund எதிர்பாராத நிகழ்வுகளுக்கான ஒதுக்கீட்டு நிதி, எதிர்பாராத நிகழ்வுகளுக்கான ஒதுக்கீட்டு நிதி. Accident reserve fund, A C C I D E N T accident reserve, R E S I R V E, R E S I R V E reserve fund, F U N D accident reserve fund எதிர்பாராத நிகழ்வுகளுக்கான ஒதுக்கீட்டு நிதி. ஆக்சிடென்ட் ரிஸ்க், ஆக்சிடென்ட் ரிஸ்க் நேர்ச்சி நேரும் இடர். ஆக்சிடென்ட் ரிஸ்க் அதுக்கு பேரு நேர்ச்சி நேரும் இடர், accident risk. A C C I D E N T accident risk, R I S K risk நேர்ச்சி நேரும் இடர். Accident spot, accident spot A C C I D E N T accident spot, S P O T, S P O T accident spot நேர்ச்சி நிகழ்விடம் அல்லது நேர்ச்சி தளம், நேர்ச்சி நிகழ்விடம் அல்லது நேர்ச்சி தளம், ஆக்சிடென்ட் ஸ்பாட்.
ஆக்சிடென்டல் எதிர்பாராத தற்செயலாய், எதிர்பாராத தற்செயலாய். Accidental, A C C I D E N T A L, accidental எதிர்பாராத தற்செயலாய். ஆக்சிடியல், ஆக்சிடியல் அழையா அழைப்பு, ஆக்சிடியல் அழையா அழைப்பு. ஆக்சிடியல், ஆக்சிடியல் ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. ஏசிசிஐ டிஐஏஎல் ஆக்சிடியல் அழையா அழைப்பு, அழையா அழைப்பு. அகைட் சான்று காட்டு, அகைட் சான்று காட்டு. ஏசிசிஐடிஇ அகைட் சான்று காட்டு. அக்ளைம் ஆர்ப்பரி பாராட்டு, அக்ளைம் ஆர்ப்பரி பாராட்டு, அக்ளைம் ஆர்ப்பரி பாராட்டு. A C C L A I M acclaim, A C C L A I M acclaim ஆர்ப்பரி பாராட்டு. அக்ளமேஷன் பாராட்டு பேரொளி, அக்ளமேஷன் பாராட்டு பேரொளி. Acclamation A C C L A M A T I O N acclamation, A C C L A acclamation M A T I O N acclamation என்னது? பாராட்டு பேரொளி, பாராட்டு பேரொளி. அக்லராமீட்டர் முடுக்களவி, அக்லராமீட்டர் முடுக்களவி, அக்லராமீட்டர் முடுக்களவி. A C C L E R O M E T E R, A C C L E R O M E T E R accelerometer முடுக்களவி, முடுக்களவி accelerometer. Acclimatise, acclimatise, acclimatise அதுக்கு என்னென்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பழகிக்கொள், பழக்கு, புதிய சூழலுக்கு பழகிக்கொள், பழகிக்கொள், பழக்கு, புதிய சூழலுக்கு பழகிக்கொள். Acclimatise. A C C L I M A T I S E acclimatise, A C C L I M A T I S E acclimatise பழகிக்கொள், பழக்கு, புதிய சூழலுக்கு பழகிக்கொள். அடுத்த வார்த்தை பாருங்க, அக்ளமடைசேஷன், அக்ளமைடைசேஷன் இணக்கப்பாடு. அக்ளமடைசேஷன் ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க.
A C C L I M A T I acclimatization, Z A T I O N acclimatization, acclimatization இணக்கப்பாடு, இணக்கப்பாடு, அக்ளமடைசேஷன் இணக்கப்பாடு. அக்கலைடு, அக்கலைடு சிறப்பித்தல், அக்கலைடு சிறப்பித்தல், அக்கலைடு சிறப்பித்தல். அக்கலைடு ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுக்கங்க. A C C O L A D E accolade சிறப்பித்தல், அக்கலைடு சிறப்பித்தல். A C C O L A D E accolade சிறப்பித்தல். அக்காம்பிரிட்ஜ்மெண்ட், அக்காம்பிரிட்ஜ்மெண்ட் அடையா இலக்கு, அக்காம்பிரிட்ஜ்மெண்ட் அடையா இலக்கு. A C C O M accom bridge B R I D G E M E N T ment accomplishment A C C O M B R I D G E M E N T accomplishment அடையா இலக்கு, அடையா இலக்கு. அகாமடேட்டிங், அகாமடேட்டிங் உதவும் பான்மையுடைய, உதவும் பான்மையுடைய இடர் ஏந்து ஏற்பமைவு, உதவும் பான்மையுடைய இடரேந்து ஏற்பமைவு. ஒத்துப்போதல் குடியிருப்பு, ஒத்துப்போதல் குடியிருப்பு. இத்தனை அர்த்தங்கள் அக்காம அகாமடேட்டிங் அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறாங்க. உதவும் பான்மையுடைய ஏற் இடர் ஏந்து ஏற்பமைவு, உதவும் பான்புடைய இடர் ஏந்து ஏற்பமைவு, ஒத்துப்போதல் குடியிருப்பு. அகாமடேட்டிங்கோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டீங்க. A C C O M M O D A T I N G accommodating, A C C O M M O D A T I N G accommodating உதவும் பான்மையுடைய இடரேந்து ஏற்பமைவு, ஒத்துப்போதல், குடியிருப்பு. இத்தனை வார்த்தை இருக்கு, கவனமா கேட்டுக்குங்க. அகாமடேஷன் கண்ட்ரோல், அகாமடேஷன் கண்ட்ரோல் குடியிருப்பு கட்டுப்பாடு, குடியிருப்பு கட்டுப்பாடு. Accommodation control, accommodation spell spelling சொல்றேன், கவனமா கேட்டுங்க. A C C O M M O D A T I O N accommodation control, C O N T R O L, C O N T R O L control, accommodation A C C O M M O D A T I O N accommodation control அப்படின்னா குடியிருப்பு கட்டுப்பாடு. அடுத்த வார்த்தை போவோமா?
Accommodation facility, accommodation facility, குடியிருப்பேந்து, குடியிருப்பு ஏந்து, குடியிருப்பேந்து. Accommodation facility, A C C O M M O D A T I O N, accommodation facility, F A C I L I T Y, facility, accommodation facility, குடியிருப்பு ஏந்து, குடியிருப்பு ஏந்துனா accommodation facility. Accommodation ladder, accommodation ladder, accommodation ladder, A C C O M M O D A T I O N, accommodation ladder, L A D D E R, ladder, L A D D E R, accommodation ladder. கப்பல் ஏணி, அகாமடேஷன் லேடர்னா கப்பல் ஏணி. அகாமடேஷன் பார்ட்டி, அகாமடேஷன் பார்ட்டி, உதவுனர். அகாமடேஷன் பார்ட்டினா என்னங்க? உதவுனர். Accommodation, A C C O M M O D A T I O N, accommodation party, P A R T Y, party, P A R T Y, accommodation party, accommodation party, உதவுனர். இத்தோட இந்த வீடியோ பகுதியோட கடைசிக்கு எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம வீடியோஸுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து சூப்பரா கெத்தா படிச்சு நிறைய பேரு நல்ல ஸ்கோர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நல்லா கவனத்தோட படிங்க. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு அரசு வேலை தாங்க. அதனால நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கண்டினியூவா வந்து நல்லா படிக்கணும். நிறைய புத்தகங்களை படிச்சு பாருங்க. நிறைய பேருக்கு சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுக்கறது மூலமா இன்னும் நமக்கு வந்து நல்ல மனசுல பதியும். ஆயிரக்கணக்கான திரைப்பட பாடல்கள்லாம் நமக்கு வந்து சட்டு சட்டு சட்டுன்னு ஞாபகம் வரும். ஒரு சின்ன மியூசிக்கை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாட்டோட லிரிக் இதுதானே அப்படின்னு வர்றது எப்படின்னா, தொடர்ந்து அந்த பாட்டை நம்ம கேட்டிருப்போம், நம்ம கண்ணாலெல்லாம் பார்த்திருக்க மாட்டோம் அந்த லிரிக்கெல்லாம். ஓகேங்களா? தொடர்ந்து கேட்கறது மூலமாவே செம்மையா ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம சேனலோட மோட்டோங்க. அதனால நீங்க தொடர்ந்து நல்லா கேளுங்க, நல்லா படிங்க. உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா வீடியோக்கும் லைக் கொடுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ற உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. Big salute to you all. ஓகேங்க, இன்னொரு வீடியோல நான் திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.